திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணிகள் அனைத்தும் திமுகவை எதிர்க்க ஆரம்பித்து விட்டனர். திமுக இருக்கும் வரை இந்தியா கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம். 26 கூட்டணி கட்சிகள் இணைந்து இந்தியா கூட்டணி என்று நாங்கள் அதிகாரப்பூர்வமாக மோடியை எதிர்க்கிறோம், பாஜகவை எதிர்க்கிறோம் என்று கூறிய இந்தியா கூட்டணி தற்பொழுது 3 கட்சிகள் திமுகவினால் வெளியேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திமுகவின் செயல்பாடுகள் குறித்து நாங்கள் இதுவரை பல முறை எதிர்ப்புகளை தெரிவித்தோம். ஆனால் திமுகவின் செயல்பாடுகள் இதுவரையும் குறைந்தபாடு இல்லை. குறிப்பாக சனாதானத்தை பற்றி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியதன் காரணமாக வடமாநிலங்களில் 4 சட்டமன்ற தேர்தல்களில் 3 சட்டமன்ற தேர்தல்களில் திமுகவினால் பாஜக அமோக வெற்றியடைந்தது. குறிப்பாக தோல்வி அடையக்கூடிய இடத்தில் கூட பாஜக வெற்றியடைந்து சனாதனத்தை பற்றி பேசிய அவர்கள் பிரச்சாரம் செய்து திமுகவை வைத்துக்கொண்டு பாஜக வெற்றியடைந்தது இதுதான் முதல் முறை என்றும் ஏற்கனவே மேற்கு வங்காள முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் வெளியிட்டிருந்தார். ஆனால் தொடர்ச்சியாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அமைச்சர் பதவியை பறிக்காமல் பாதுகாத்து வந்து இந்தியா கூட்டணியில் இடம்பெற்று வந்த நிலையில் முதற்கட்டமாக நேற்று முன்தினம் மேற்கு வங்காள முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் திரிணாமுல் காங்கிரஸ் இந்தியா கூட்டணியில் இருந்து விலகுவதாகவும் மேற்கு வங்காளத்தில் தனித்து போட்டியிட உள்ளதாகவும் அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து நேற்று இரவே ஆம் ஆத்மி கட்சி நிறுவனர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இந்தியா கூட்டணியில் இருந்து நாங்கள் விலகுகிறோம், பஞ்சாபில் 14 தொகுதிகளில் தனித்து போட்டியிடுவதாக அறிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் இன்று காலையில் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் யாதவ் அவர்கள் இந்தியா கூட்டணியிலிருந்து நாங்கள் விலகுவதோடு மட்டுமல்லாமல் பீகாரில் காங்கிரசுடன் கூட்டணியிலிருந்தும் நாங்கள் விலகி நாளை எனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்கிறேன் என்று பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் யாதவ் கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் திமுகவினால் அடுத்தடுத்ததாக 3 கட்சிகள் இந்தியா கூட்டணியிலிருந்து விலகி தற்பொழுது பாஜகவை எதிர்க்குமா இந்தியா அல்லது பிஜேபி இந்த முறையும் வெற்றியடையுமா என்பதை உங்களது கருத்துக்களை கூறுங்கள். ஆமை புகுந்த வீடும் திமுகவினர்கள் புகுந்த கூட்டமும் விளங்காது என்பதற்கு இதுவே உதாரணம் என்று இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறுவதை பற்றியும் கமெண்ட் வாயிலாக மறக்காமல் பதிவிடுங்கள் நண்பா. நன்றி, வணக்கம்.